ஓம் விக்னேஸ்வராய நமக. குலதெய்வமான ஸ்ரீ பொன்முத்து கற்பன சுவாமி, அங்காள பரமேஸ்வரி, பாப்பாத்தி அம்மன் துணையுடன் இந்த நாள் இனிய நாளாக அமைய அனைவரின் அவரவர் குலதெய்வம் காத்து அருள் பாலித்து பிரம்மாண்ட வெற்றியை கொடுக்க வணங்குகின்றேன். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைத்து சொந்தங்களுக்கும் என்னுடைய நல்வாழ்த்துக்கள். குரோதி வருடம் தை மாதம் 14ஆம் தேதி திங்கட்கிழமையான இன்று ஜனவரி 27, 2025 பஞ்சாங்கத்தின்படி திதி 8:35 இரவு வரை திரையோதசி, பின்னர் சதுர்தசி, நட்சத்திரம் மூல நட்சத்திரம் 9:02 காலை வரை, பிறகு பூராட நட்சத்திரம், யோகம் ஹர்சனம் 1:57 காலை வரை, அதன் பின் வஜ்ரம், கரணம் கரசை 8:50 காலை வரை, பிறகு வனசை 8:35 இரவு வரை, பிறகு பத்திரை, சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். இன்றைக்கு கீழ்நோக்கு நாள், பிறை தேய்பிறை. இன்று முழுவதுமான நாள் யோகத்தை கொடுக்கக்கூடிய நாளாக இருக்கு. அமிர்த யோகம் 5:47க்கு மேல் சித்த யோகத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கு. இன்னைக்கு பிரதோஷ வழிபாடு மாலை நேரங்கள்ல அபிஷேக பிரியரான சிவபெருமானுக்கும் நந்திகேஸ்வரருக்கும் பிரதோஷ வழிபாடு. பிரதோஷ வழிபாடு அபிஷேக பிரியர் நந்திகேஸ்வரருக்கு பால், தயிர், தேன், அரிசி மாவு, இளநீர், இந்த மாதிரி நிறைய அபிஷேக பொருள் இருக்கும். அதில் முடிந்த அளவுக்கு 3, 5, 7, 9 அப்படிங்கிற எண்ணிக்கையில் தானம் செய்து வந்தால் நல்லது. திருமணம் ஆகாதவர்களுக்கு தோஷங்கள் நிறையா இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் பிரதோஷ வழிபாடு உத்தமமான வழிபாடு. நந்திகேஸ்வரருக்கு மணி வாங்கி அணிவிப்பது. இந்த மணி மாடுகளுக்கெல்லாம், பசு மாடுகளுக்கெல்லாம் அந்த மணி கட்டுவாங்க இல்லையா, அது மாதிரி நந்திகேஸ்வரருக்கு இந்த மணியை கட்டினீங்கன்னா அந்த பிரதோஷ வழிபாடு. அப்போ திருமணம் அப்படிங்கிறது ஆகாமல் இருக்குது அப்படின்னாலே இந்த பிரதோஷ காலங்களில் ஏற்படுகின்ற இந்த விஷயங்கள் எல்லாமே கண்டிப்பாக உங்களுக்கு ஏற்றங்களை கொடுக்கும். பிரதோஷ வழிபாடு உத்தமமான பலனை கொடுக்கும். மாத சிவராத்திரி வழிபாடும் சிவனுக்கு உண்டான ஒரு நல்ல பலனை கொடுத்துரும். இன்னைக்கு திருவள்ளுவர் ஸ்ரீ வீரராக பெருமாளுக்கும் காலை சேஷ வாகனத்திலும் இரவு சந்திர பிரபையிலும் புறப்பாடு இருக்கு.
கரணம் 9 மணிலேருந்து 10:30 மணி வரை. சூரிய உதயம் 6:36க்கு. நல்ல நேரம் காலை 9:30 மணிலேருந்து 10:30 மணி வரை, மாலை 4:30 மணிலேருந்து 5:30 மணி வரை. கௌரி நல்ல நேரம் 1:30 மணிலேருந்து 2:30 மணி வரை, மாலை 7:30 மணிலேருந்து 8:30 மணி வரை. ராகு காலம் 7:30 மணிலேருந்து 9 மணி வரை, குளிகை 1:30 மணிலேருந்து 3 மணி வரை, யமகண்டம் 10:30 மணிலேருந்து 12 மணி வரை. இன்னைக்கு சந்திராஷ்டம் நட்சத்திரம் மிருகசீரிசம். ரிஷபத்துல குரு, மிதுனத்துல செவ்வாய், கன்னியில கேது, மகரத்துல சூரிய புதன், கும்பத்துல சனி சுக்கிரன், மீனத்துல ராகு. இது கிரக நிலவரங்கள். இன்னைக்கு அவரவர் ராசி பலன்களை சந்திரனுடைய அடிப்படையில நம்ம பார்க்கலாம். மேஷ ராசிக்கு இன்னைக்கு புகழப்படுவீர்கள். உங்களோட அரிய செயல்களை கண்டு வியப்பார்கள். அனைத்து துறையிலுமே வெற்றி பெறக்கூடியதாக மேஷராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு உண்டு. பக்கத்துல இருக்கக்கூடிய சிவாலயங்களுக்கு பிரதோஷ வழிபாடுக்கு உங்களால முடிந்த அபிஷேக பொருளை கொடுத்து வருவதனால் மேஷ ராசிக்காரங்களுக்கு ஏற்றத்தை கொடுக்கும். ஏழரை சனியோடைய தாக்கம் 3 மாதங்களுக்கு முன்பாகவே சில பேருக்கு தாக்கங்கள் ஏற்பட்டிருக்கும். நீங்க தொடர்ந்து 11 பிரதோஷம் செய்து வந்தால் உங்க வாழ்க்கையில ஏற்படுகின்ற மிகப்பெரிய கஷ்ட நிலையெல்லாம் மாறும். மாத சிவராத்திரி இன்னைக்கு இருக்கிறதுனால கூடுதல் சிறப்பு சிவராத்திரி விரதம் இருக்கிறவங்களுக்கெல்லாம் வெற்றிகளை அதிகரிக்கும். ரிஷபராசிக்காரங்களுக்கு லாபம் அதிகரிக்கும். இன்னைக்கு செய்தொழில உத்தியோகத்துல அப்படிங்கிறது லாபம் அதிகரிக்கக்கூடியதாக இருக்கும். மிகப்பெரிய வெற்றியை பெறுவீர்கள். செய்யற தொழில் உங்களுக்கு பெரிய வெற்றிகளை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். உத்தியோகத்துல மேன்மை இருக்கும். வெளிநாடு செல்வீர்கள் சில பேர். மிருகசீரிஷ நட்சத்திரத்துக்கு மட்டும் இன்னைக்கு சந்திராஷ்டமம், அதனால அவங்க மட்டும் கவனமா இருங்க, எச்சரிக்கையா இருங்க. வழிபாடுன்னு சொல்லும் போது விநாயகரையும் பிரதோஷ வழிபாடு மாலை நேரங்களில் பண்றது நல்லது. மிதுன ராசிக்காரங்களுக்கு அமைதியா போகணும், நிதானமா போகணும், எச்சரிக்கையா போகணும் இன்னைக்கு. அதுதான் உங்களுடைய இன்னைக்கு தாரக மந்திரமா இருக்கணும். பிரதோஷம் வழிபாடும் இன்னைக்கு செய்யணும். மிதுன ராசிக்காரங்களுக்கு யோக நிலை அப்படிங்கிறது வேலை செய்யும். நல்ல ஒரு பிராப்தம் இருக்கும். குழந்தைங்கனால மகிழ்ச்சி இருக்கும். குடும்பத்துல மகிழ்ச்சி நிலவும். பழைய நண்பருடைய சந்திப்பு வெற்றிகளை உங்களுக்கு சாத்தியப்படுத்தும். மிதுன ராசிக்காரங்களுக்கு பிரதோஷ வழிபாடு இன்னைக்கு சிவ வழிபாடு மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். உங்களால் முடிந்த அபிஷேக பொருளை தானமாக கொடுங்க, நல்ல மாற்றங்கள் இருக்கும். கடகராசிக்காரங்களுக்கு ஆர்வம் அதிகரிக்கும். அரசியலில் மிகப்பெரிய வெற்றி அப்படிங்கிறது ஏற்படும். முன்னேற்றகரமான ஒரு நல்ல நாளாக இன்னைக்கு இருக்கு. கடகராசிக்காரங்களுக்கு அனைத்து ஐஸ்வர்யங்களும் கிடைக்க பிரதோஷ வழிபாடு, சிவ வழிபாடு வெற்றிகளை அதிகரிக்கும்.
சிம்மராசிக்காரங்களுக்கு உதவக்கூடிய மனப்பான்மை உள்ளவங்களுக்கு உங்களுக்கு உதவிக்கரம் நீட்டுறதுக்கு நிறைய பேர் வருவாங்க. இன்னைக்கு நிறைய மாற்றங்களை முன்னேற்றங்களை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாக இருக்கு. செய்கிற தொழில வெற்றி அப்படிங்கிறது ஏற்படும். சந்தோஷம் நிலைக்கும். மிகப்பெரிய ஒரு மாற்றங்களை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல நாள். சிம்மராசிக்காரங்களுக்கு பிரதோஷ வழிபாடு, சிவ வழிபாடு இன்னைக்கு நல்ல மேன்மைகளை கொடுக்கும். கன்னிராசிக்காரங்க சூப்பரான நாளுன்னு சொல்லலாம். எக்ஸலண்ட்டான ஒர்க்கு மூலிமா நிறைய பாராட்டு புகழை பெறுவீர்கள். அரசியல்வாதியாக இருக்கும்போது மக்கள் செல்வாக்குன்றது அதிகரிக்கும். கன்னிராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு அபிஷேக பொருளை உங்களால் முடிஞ்சது தானமாக சிவகாலயங்களுக்கு கொடுங்க. நல்ல ஏற்றங்களை கொடுக்கும். துலாம் ராசிக்காரங்களுக்கு மிக மனநலம் குணநலம் அப்படிங்கிறதெல்லாம் அதிகரிக்கும். இன்னைக்கு நலத்தை நன்மை தரக்கூடியதாக இருக்கும். ஆரோக்கிய குறைபாடு இருந்தாலும் சரியாகும். நல்ல ஏற்றங்களையும் மாற்றங்களையும் கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல நாள். சிவாலயங்களுக்கு சென்று வழிபட்டு வந்தால் தோஷங்கள் எல்லாம் நீங்கி சந்தோஷமே நிதர்சனமாகும். விருச்சிக ராசிக்காரங்க பகை உண்டாகும். பார்த்து பேசுங்க, எல்லாத்துக்கிட்டையும் பார்த்து பழகுங்க. தேவையில்லாத வார்த்தைகளை விட்டு சங்கடப்படாதீங்க. சந்தோஷத்தை ஏற்படுத்த சில முயற்சிகளை எடுங்க. மாற்றங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக உண்டு. சிவாலயங்களுக்கு சென்று வழிபட்டு வந்தால் இன்னைக்கு ஏற்றங்களும் மாற்றங்களும் நிதர்சனமாகும். கடவுளோட வழிபாடு உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். தனுசு ராசிக்காரங்க ரொம்ப நிறைய ரெக்கக்னேஷன் வரப்போது. உங்களுக்கு உண்டான மரியாதை உங்களை தேடி வரப்போகுது. சங்கடங்களை தீர்த்து சந்தோஷங்கள் ஏற்பட போகிறது. மிகப்பெரிய வெற்றி சாத்தியமாக போகுது. வழிபாடாக சிவபெருமானை வழிபடுறது இன்னைக்கு நல்லது. மாலை வேளைகளில் சிவ வழிபாடு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். மகர ராசிக்காரங்க உங்களை பார்த்து நிறைய பேர் உங்களை ஃபாலோ பண்ண போகிறாங்க. அதுவே நிறைய வெற்றிகளை கொடுக்க போகிற உங்கள் ஃபாலோவர்ஸ் அதிகமாக போகிறாங்க. அந்த அளவுக்கு உங்களுடைய கடினமான உழைப்பு வெற்றியாக மாறக்கூடிய நாளாக இன்னைக்கு கண்டிப்பாக உருவாகும். வெற்றிகள் அதிகரிக்கும். சந்தோஷம் நிதர்சனமாகும். சிவாலயங்களுக்கு சென்று உங்களால் முடிந்த அபிஷேக பொருளை தானமாக கொடுப்பது நல்லது பயக்கும். கும்பராசிக்காரங்க வெற்றி மீது வெற்றி கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல நாள். எடுக்கின்ற காரியங்கள் எல்லாம் வெற்றியை பெறக்கூடியதாக, முக்கிய முடிவுகளை எடுக்கக்கூடியதாக, எல்லாமே உங்களை போற்றி புகழக்கூடிய நாளாக இன்னைக்கு இருக்கு. கும்பராசிக்காரங்களுக்கு வழிபாடு அப்படின்னு சொல்லும் போது சிவ ஆலயங்களுக்கு சென்று சிவனை வழிபடுறது, 5 அபிஷேக பொருளை கொடுக்கறது ரொம்ப ஏற்றத்தை கொடுக்கும்.
கும்பராசிக்காரங்களுக்கு யோக திசையாக இருப்பின் கொஞ்சம் சந்தோஷத்தையும் நிறைவாகவே கொடுக்கும் அப்படிங்கிறதுக்கு மாற்று கருத்து இல்லை. கும்பராசிக்காரங்க தெய்வ வழிபாடும் சிவனை வழிபடும் போது சனீஸ்வரனுடைய தாக்கம் அப்படிங்கிறது அதிகமாக இருக்காது. தினமும் காக்கைக்கு சாப்பாடு வைங்க, நல்லது நடக்கும். மீனராசிக்காரங்க மிகப்பெரிய புகழ் அடையக்கூடிய நாளாக, உங்களை போற்று புகழக்கூடிய நாளாக, சந்தோஷங்கள் விரிவுபடுத்தக்கூடிய நாளாக, ஏற்றங்களையும் மாற்றங்களையும் இருக்குது. சிவ வழிபாடு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும், மாற்றத்தை உருவாக்கும், சந்தோஷத்தை கொடுக்கும், சங்கடங்கள் சரியாகும். வினைகளை தீர்க்கக்கூடிய விக்ன விநாயகனை மனசார நினச்சிக்கோங்க. உங்களுடைய வினைகளை எல்லாம் கலைந்தோடு அவர் துணை புரிவார். வெற்றிகளை கொடுக்கக்கூடிய நாளாக இன்னைக்கு இருக்கு. அதை உபயோகப்படுத்தி வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு வெளிச்சத்தை காண்பீர்கள். சந்தோஷம் நிரந்தரமாகும், யோகங்கள் நிரந்தரமாகும். அந்த மாதிரி நாள் இன்னைக்கு பயன்படுத்திக்கோங்க, வெற்றி பெறுங்க. கடவுளுடைய அருள் எப்போதும் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கு அந்த துணையே உங்களுக்கு பெரிய துணிவை கொடுக்கும். மாலை நேரங்களில் பிரதோஷ வழிபாடும் சிவராத்திரி விரதம் இருந்தாலும் ரொம்ப நல்லது. முடிந்தவர்கள் சிவராத்திரி விரதம் இருக்கலாம், முடியாதவர்கள் தேவையில்லை. கடவுளுடைய அருள் எப்போதும் இருக்கிறதுக்கு பிரதோஷ காலங்களில் உங்களால் முடிஞ்சால் அபிஷேக பொருளை நந்திகேஸ்வரருக்கு கொடுக்கும்போது ஏற்றங்களையும் மாற்றங்களையும் கண்டிப்பாக கொடுக்கும். அனைத்து ஐஸ்வர்யங்களும் சகல சௌபாக்கியங்களும் மன நிம்மதியும் ஆரோக்கியத்தை கொடுக்க வேண்டும் என்ற எம்பெருமான் மகா ஈஸ்வரனை வேண்டி வணங்குகின்றேன். வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம்.